ஏன் எலிசா கில்கால இல்லாம அவரை அவர் பின்பற்றுவேன்னு சொன்னார் அப்படின்னா, கில்கால் என்பதற்கு நிந்தை புரட்டி போடப்பட்டது என்று அர்த்தம். எலிசா நல்ல பலமுள்ள மனுஷன் இல்லை, அவருடைய சரீரத்தில் வியாதி உள்ள ஒரு மனுஷன். எலிசா எப்படிப்பட்ட ஆள் இல்ல, பலமுள்ள மனுஷன் கிடையாது, ஆரோக்கியமானவன் கிடையாது. அவருடைய சரீரத்துல பெரிய ஆரோக்கியம் கிடையாது. எலிசாவுடைய மரணமே எப்படிப்பட்ட மரணம் தான்? வியாதியினால மரித்த மரணம் தான். அவன் நல்ல முழு ஆரோக்கியமான ஆள் கிடையாது. மரணத்துக்கு ஏதுவான வியாதி எலிசாவுக்கு வந்தது என்று சொல்லித்தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த எலிசாவை எலியா சொல்றாரு, நீ வந்து நான் உன் மேல என்னைக்கு சால்வையை போட்டனோ அன்னைக்கே உன் பலவீனம் எல்லாம் மாறி போச்சு, உன்னைய பலவீன, உன்னை வியாதிக்கார அப்படின்னு சொன்ன அந்த நிந்தனையெல்லாம் மாத்தி நீயும் எலியாவுக்கு கீழே இருக்கிற ஒரு தீர்க்கதரிசி, நீ தீர்க்கதரிசிங்கிற பேர் உனக்கு வந்துருச்சுப்பா. உன்னுடைய பழைய பலவீனம், உன்னுடைய சுகவீனம், உன்னைய ஒதுக்கி வச்சது, உன்னைய பார்த்து ஏளனமா பேசுனது, இப்படிப்பட்ட நிந்தனை எல்லாம் நான் என்ன செஞ்சுட்டேன், உன்னை விட்டு மாத்திட்டேன். அதனால நீ கில்காலிலேயே என்ன செய்ய இரு அப்படின்னு சொல்ற. அல்லேலூயா. நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? பாரு, இந்த இடத்துல தானே நீ வெட்கப்பட்ட, இந்த இடத்துல தானே உன்னைய நீ தோற்று போன, இந்த இடத்துல தானே உன்னைய எல்லாரும் ஏளனமா பார்த்தாங்க. கர்த்தர் உன்னை அவர்களுக்கெல்லாம் இப்ப எப்படி ஆக்கி வச்சிருக்கிறாரு? தலைவனா மாத்தி வச்சிருக்கிறார். நீ இங்க இருந்து அவர்கள் எல்லாம் ஆளணும் அப்படின்னு சொல்லும் போது நம்மளை இப்படி சொன்னா நம்ம என்ன செய்வோம்? கர்த்தர் இன்னைக்கு என்ன செய்யறாரு? என் சத்துருக்களை தாவீது சொன்ன மாதிரி என் சத்துருவை கர்த்தர் என் கையில என்ன செய்தார், ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்? ஆமா அப்படிம்போம். ஆனா எலிசாவுக்கு நோக்கம் எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த கூட்டத்துக்கு மட்டும் தலைவனா இருக்கணும்னு நான் என்ன செய்யல, விரும்பல, என்னுடைய நோக்கம் அது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு எலியா கிட்ட சொல்றாரு, நான் உம்மை பின்பற்றி வருவேன், அவ்வளவுதான். அல்லேலூயா. சரி விட்டு அப்படின்னு இப்ப கில்கால இருந்து இப்ப நேரம் எங்க வர்றாரு? பெத்தேலுக்கு வர்றாங்க. அல்லேலூயா. பெத்தேலுக்கு வந்ததுக்கு அப்புறம் எலியா மறுபடியும் சொல்றாரு,
எலிசாவே,
எலிசாவே, நீ இங்கேயே இரு.
நீ இங்கேயே இரு.
எங்கேயே இரு? பெத்தேலே இரு. பெத்தேல் அப்படின்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பெத்தேல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது பெத்லகேம்.
பெத்தேல் அப்படின்னா தேவனுடைய வீடுன்னு அர்த்தம். என்ன வீடு? தேவனுடைய வீடுன்னு அர்த்தம். இப்ப பெத்தேலுக்கு வந்துட்ட எலிசா, நீ அங்கதான் இருக்கிறதுக்கு சரி உனக்கு பரவாயில்ல. இங்க பெத்தேல்ல இருக்கிற தீர்க்கதரிசிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையானவங்க, ரொம்ப ஆவிக்குரியவங்க. இங்க எப்போது என்ன இருக்கும்? ஜெபம் இருக்கும், ஆராதனை இருக்கும், தேவ பிரசன்னம் இருக்கும். இங்க வந்து உனக்கு ஒரு தொந்தரவு இருக்காது. நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா வளர்ந்துடலாம். நீ என்ன செய்யலாம்? நீ ஆண்டவரை நல்லா நடத்துற மகிமைப்படுத்தலாம். உன்னை நீ ஆவியில வளர்றதுக்கு உனக்கு ஒரு இடையூறு கிடையாது. அதனால நீ என்ன செய்ய, தேவனுடைய வீட்டிலேயே இருந்து அப்படின்னு சொல்ற. எலிசா யாருக்கும் என்ன செய்ய மாட்டேங்கிறாரு? சம்மதிக்க மாட்டேங்கிறார். இல்லைங்களா? ஆண்டவர் மறுரூப மலையில போய் ஜெபம் பண்ணும் போது இங்கேயே இருந்ததாக என்ன யாருக்கு வந்துச்சு? பேதுருவுக்கு வருது. ஆமாவா இல்லையா? தேவ பிரசன்னத்தை விட்டு ஒரு மனுஷன் விலக முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உமக்கு ஒரு கூடாரத்தை, எலியாவுக்கு மோசேக்கு ஒரு கூடாரத்தை போட்டு என்ன செய்யலாம், இங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் பிதாவே பேச ஆரம்பிச்சிட்டார். இவர் என்னுடைய நேசகுமாரன் உண்மைதான், ஆனா அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு செவி கொடுங்க அப்படின்ட்டார். அது அப்படின்னு என்ன அர்த்தம்? நிறைய நேரத்துல நம்ம அப்படியே ஆராதனையிலேயே, அபிஷேகத்திலேயே, ஆசீர்வாதத்திலேயே, இதுவே நம்ம, இதுதான் நமக்கு நோக்கம், இதுதான் நமக்கு பிரதானம் அப்படின்னு என்னைக்கு நினைக்கிறோமோ அது தவறு. ஒவ்வொரு மனுஷனும் தேவ பிரசன்னத்துக்குள்ள கண்டிப்பா இருக்கணும். தேவ பிரசன்னத்தை விட்டு வெளியே போகக்கூடாது. அப்படி வெளியில போனா அந்த மனுஷனுக்கு ஆபத்து இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? கர்த்தர் நமக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கிறார், அந்த வேலையை செய்யணும். நிறைய பேருக்கு என்ன ஆசை? தாவீதுக்கு இந்த ஆசை. அதான் பழைய ஏற்பாட்டு காலத்துல 1000 நாளை பார்க்கிலும் ஒரு பிரகாரத்தில் ஒரு நாள் எனக்கு நல்லது அப்படின்னா, ஆகாமிய கூடாரங்கள் இருக்கிறத காட்டிலும் வாசப்படியில காத்திருக்கிறதுக்கு நல்லது அப்படின்னா, அதெல்லாம் உண்மைதான், நல்லதுதான். ஆனா புதிய ஏற்பாடு என்ன சொல்லுதுன்னா, நீ அல்லேலூயா தோத்திரம் சொல்லிட்டு என்ன செஞ்சிடாத, அப்படியே ஆராதிச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துடாதப்பா, நீ போய் வேலையை செய்யி. இல்லையா? நிறைய பேருக்கு எது ஆசை? ஆராதிக்கிறது ஆசை. நிறைய பாஸ்டர்மார்கள், நிறைய விசுவாசிகளை கூட பார்த்தீங்கன்னா என்ன ஆசை? ஆராதிக்கணும், ஆராதனை நடத்தணும், பிரசங்கம் பண்ணணும், நல்லதுதான். ஆனா நம்ம ஊழியம் எதுக்குள்ள மட்டும் இல்ல, சபைக்குள்ள மட்டும் இல்ல, தேவ பிரசன்னத்துக்குள்ள மட்டும் இல்ல, தேவ பிரசன்னம் இல்லாத இடம் இருக்கு, அங்கேயும் தேவ பிரசன்னத்தை கொண்டு போறதா நம்ம வேலை. இயேசு ஞானஸ்நானம் எடுத்து கரையேறி வந்த உடனே சொன்னார், அவர்கிட்ட நிறைவேறின தீர்க்கதரிசனம் என்ன தெரியுமா நிறைவேறுச்சு? இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார். உங்களை என்னை பார்க்கும்போது ஜனங்கள் எதை பார்க்கணுமா? வெளிச்சத்தை பார்க்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால எலிசாவுக்கு நான் எப்போதும் தேவ பிரசன்னத்துக்குள்ளேயே இருக்கணும்னு ஆசைதான். ஆனா நான் தேவ பிரசன்னத்தை கொண்டு வர்ற ஒரு மனுஷனா நான் இருக்கிற இடம் மட்டும் இல்ல, நான் போகிற இடமெல்லாம் தேவ பிரசன்னம் என்ன செய்வோம்? நிரம்பணும், நிரம்பணும் அப்படிங்கிறது தான் எலிசாவுக்கு ஆசை. அதனால அங்கேயும் வேண்டாம்னு கிளம்பிட்டார். மூணாவது என்னது?
பின்பு எலியா அவனை நோக்கி, எலிசாவே,
எலியா எலிசாவை பார்த்து, எலிசாவே நீ இங்கேயே இரு, கர்த்தர் என்னை எரிகோவுக்கு அனுப்புகிறார் என்றான்.
கர்த்தர் என்னை எரிகோ மட்டும் போக. அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றார்.
அவன், நான் உம்மை விடுகிறதில்லை, கர்த்தருடைய ஜீவனையும் சொல்லுகிறேன். அல்லேலூயா. கில்கால்ல என்ன இருக்குது?
தேவ பிரசன்னம்.
கில்கால்ல அவமானம் இல்ல, நிந்தை இல்ல, எல்லாமே இப்ப என்ன ஆயிடுச்சு?
நிந்தை.
எலியா எலிசாவுக்கு கைகூடி வந்துச்சு. பெத்தேல்ல தேவ பிரசன்னம் மகிமை நிரம்பி இருக்குது. அதையும் அவர் வேண்டாம். எரிகோவுக்கு வர்றார். எரிகோனா என்ன அர்த்தம் அப்படின்னா மக்களை ஆளுகிறவன் அர்த்தம். மக்களை ஆளுகிறவன், ஆளுகிறவன் அப்படின்னு அர்த்தம். இப்ப இது ரெண்டையும் எலிசா வேண்டாம்னு சொல்லிட்டாரு, அதனால என்ன செய்யலாம்? எரிகோவுக்கு கூட்டு போவோம் அப்படின்னு எரிகோவுக்கு கூட்டு போய், நீ இங்கேயே இருக்கிறியா, இந்த பட்டணத்தையே நீ என்ன செய்யலாம், ஆளுகை செய்யலாம் அப்படின்னு சொல்லி எலியா எலிசா கிட்ட சொல்லும் போது, இந்த வேலை எனக்கு சுத்தமா வேண்டாம் அப்படின்ட்டார். இல்லையா? நிறைய நேரத்துல பாருங்களேன், அதிகாரம் செலுத்துவதில் நம்ம எப்படி இருப்போம்? விரும்புகிறவர்களா இருப்போம். பொறுப்பு, அதிகாரம், தலைமைத்துவம், கர்த்தர் வைக்கிற தலைமைத்துவம் நல்லது, அது ஆசீர்வாதம். அதுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டியது அவசியம். அந்த தலைமைத்துவத்தின்படி நடத்த வேண்டியது அவசியம். ஆனா எலிசாவுக்கு எனக்கு அதுலயும் என்ன இல்லைங்கிறாரு, விருப்பம் இல்லை அப்படிங்கிறார். இப்ப இதுக்கு மேல ஒண்ணும் வழி இல்லை. சரி வான்னு சொல்லி என்ன செய்யறாரு? கூட்டு போறாரு. கூட்டு போகும்போது இப்ப முன்னாடி வந்து நிக்குது. என்ன நிக்குது? யோர்தான் நிக்குது.
யோர்தான் கிட்ட வந்த உடனே எலியா சால்வையை மூழ்கி என்ன செய்யறாரு?
தண்ணீரை அடித்தார்.
தண்ணீர் அடிச்ச உடனே ரெண்டா பிளந்தது.
அது இருபக்கமாய் பிரிந்தது. அவர்கள் இருவரும் உலர்ந்த தரை வழியாய்
இருவரும் உலர்ந்த தரை வழியாய் அந்த கரைக்கு போயிட்டாங்க.
அக்கரைக்கு போனார்கள்.
யோர்தான் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? யோர்தான் அப்படின்னா மரண நதின்னு அர்த்தம். அதுக்கு இன்னும் ஒரு பேர் இருக்கு, அது இறங்கி பாய்கிறது அப்படின்னு ஒரு அர்த்தம். யோசுவால வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடுகிற ஒரு காலம். இந்த யோர்தான் நதியில யாக்கோபு யோர்தான் நதியை கடந்தான், யோசுவா யோர்தான் நதியை கடந்தான், இயேசு யோர்தான் நதியிலே மூழ்கி எழும்பினார். அல்லேலூயா. இவங்க ரெண்டு பேரும் கடந்தாங்க, ஜனங்கள் கடந்து போனாங்க. ஆனா இயேசு ஒருவரே யோர்தானில மூழ்கினார். உங்களுக்காக எனக்காக அந்த மரண நதியை சந்தித்தார் இயேசு. அல்லேலூயா. உங்களுக்காக எனக்காக அந்த மரணத்தை அனுபவித்தார் இயேசு, பாடுகளை அனுபவித்தார். இறங்கி பாய்கிறது என்பதால் அவர் பிரசன்னத்தை விட்டு, அவர் தேவ மகிமையை விட்டு, தேவ தூதர்களுடைய ஆராதனையை விட்டு, பிதாவின் மடியில செல்ல பிள்ளையா இருக்கிறத அந்த கொள்ளையாடுகிற பொருளாக எண்ணாதபடிக்கு அதையெல்லாம் விட்டு இந்த பூமிக்கு, இந்த மண்ணுக்கு, அது ஸ்தோத்திரம், அவரால் படைக்கப்பட்ட உங்களை என்னை மீட்கும்படியாக அந்த அன்பு வானத்திலிருந்து இந்த பூமிக்கு இறங்கி பாய்ந்து வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த அன்புதான் அவரை அதே மரண நதிக்குள்ள மூழ்கடித்தது. அல்லேலூயா. அவர் அந்த மரண நதிக்குள்ள கொண்டு போனது என்ன தெரியுமா? நம்ம மேல வச்ச அந்த அன்பு. எல்லாம் பாருங்க கவனமா, அவர் பாருங்களேன், மூணு தடவை அவர் என்ன சொல்றாருன்னா, நீ இங்கேயே இரு, இங்கேயே இரு, இங்கேயே இரு அப்படிம்பார். நாலாவது இடத்துல அவர் கேட்பாரு, உனக்கு என்ன வேணும் இப்ப கேளு அப்படிம்பார். அல்லேலூயா. அப்ப இந்த கடைசி காலத்தை நல்லா நீங்க புரிந்து கொள்ளுங்க. பிசாசு இன்றைக்கு எதை காண்பித்து நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார், நம்மளை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார் தெரியுமா? ஃபர்ஸ்ட் நீ உலகத்துல இருக்கும்போது நீ எப்படி எப்படியோ இருந்த, நீ எப்படி எப்படியோ வாழ்ந்த, இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உன் வாழ்க்கை மாறிடுச்சு, உன் சுபாவம் மாறிடுச்சு, உன்னுடைய எல்லா நிலையும் மாறிடுச்சு. அதனால நீ இந்த நிலைமையிலேயே என்ன செஞ்சுக்கோ, இருந்துக்கோ அப்படிம்பா. நம்ம சில நேரத்துல என்ன செய்யறோம், இதுல திருப்தி அடைஞ்சிடறோம்.
இந்த நிலைமையில இந்த அனுபவத்துல திருப்தி ஆயிரும். நான் முன்னாடி எல்லாம் தண்ணி அடிச்சேன், தம் அடிச்சேன், என்னென்னமோ பண்ணேன், இப்ப ஆண்டவர் கிருபையினால இதெல்லாம் விட்டுட்டேன், இதெல்லாம் மறந்துட்டேன் அப்படின்னு. அப்ப அதனால இதெல்லாம் மறந்துட்டு என்ன செய்வோம்? ஆலயத்துக்கு வருவோம், ஆராதிப்போம், அப்படியே போவோம் அப்படின்னு நினைச்சு நம்ம என்ன செஞ்சிடறோம்? இந்த நிலைமையிலேயே திருப்தி அடைகிற ஒரு அனுபவம். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு நம்மளை என்ன செய்ய வைக்கிறான் பிசாசு? நினைக்க வச்சிடறான். சரியா? ரெண்டாவது அனுபவம் என்னன்னா, சரி இப்படி எல்லாம் இருந்தோம், நம்ம ஜெபத்துல உட்காரும் போது அப்படியே ஒரு சமாதானம் நம்ம உள்ளத்தை நிரப்பு, ஒரு பிரச்சனை நம்மளை நிரப்புது. அப்படியே தோத்திரம் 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 சொல்லிட்டு நம்ம எங்க போனாலும் வந்தாலும் வேலை செஞ்சாலும் எதை செய்தாலும் அந்த இடத்துல நம்ம மேல என்ன இருக்குது? பிரச்சனை இருக்குது. நான் அதை உணர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் தூங்கும் போது கூட என்ன செய்யறேன்? பிரசன்னத்தை உணர்றேன். நான் படுக்கும் போது பிரசன்னத்தை உணர்றேன். நான் சாப்பிடும் போது கூட ஆண்டவர் அந்த பிரசன்னத்தை என்னால உணர முடியுது அப்படின்னு ரெண்டாவது கூட்டம் என்ன செய்யுது? இதுல அப்படியே திருப்தி ஆயிரும். மூணாவது கூட்டம் ஆளுகிற ஒரு கூட்டமா மாறும். அல்லேலூயா. அது ஆவியில அது அதை எப்படி சொல்லலாம்னா, அதிகாரத்தை பயன்படுத்துகிற ஒரு கூட்டம். எனக்கு அதிகாரம் இருந்தா போதும், எனக்கு பொறுப்பு இருந்தா போதும், அல்லது எனக்கு சகலமும் அந்த சோத்திரம் என்னை தேடி வருகிற மாதிரி இருந்தா போதும். இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு உயர் மட்டத்தை குறிக்கிற ஒரு காரியம். சபைக்குள்ள எல்லாருமே நம்ம முக்கியமானவங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க நல்லா பாருங்க, இன்னைக்கு பெரிய பெரிய ஆக ஸ்தோத்திரம் மனிதர்கள் எதை விரும்புறாங்கன்னா மக்கள் கூட்டத்தை விரும்புறத பார்க்கிறோம். அரசியல்வாதியை பாருங்க, எதை விரும்புறாங்க? சினிமாக்காரங்க எதை விரும்புறாங்க? ஊழியக்காரங்களுக்கு எதை விரும்புறோம்? எதை விரும்புறோம்? நான் முன்னாடி நின்னா எத்தனாயிரம் பேர் நிக்கணும்னு நினைக்கிறோம். அத்தனாயிரம் பேருக்கு ஆண்டவரா பயன்படுத்தினா அது வேற, அது வேற. ஆனா விரும்புறது எல்லாம் இன்னைக்கு என்ன விரும்பமா இருக்குது? மக்களை ஆளுகிறவர்களாக நான் மாற, மக்களை ஆளுகிறவர்களாக நான் மாற. கடைசி காலத்துல பிசாசு இந்த மூணையுமே எப்படி காண்பிக்கிறான்னா ஆவிக்குரிய விதமாக இதை காண்பிக்கிறவனா இருக்கிறான். நீ தான் ரட்சிக்கப்பட்டீங்களே, நீ எப்போதும் தேவ பிரசன்னத்தில் இருக்கிறீங்களே, உனக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல, ஆண்டவர் உன் கூட இல்லைன்னா இந்த கூட்டம் எல்லாம் வருமா? இந்த கூட்டம் எல்லாம் உன் கூட இருக்குமா? இல்லையா? இதை நினைச்சு இதை பார்த்து நம்ம என்ன செய்ய வைக்கிறான்? நமக்கு இதுக்கு பிறகுதான் ஒரு பெரிய வேலை இருக்குங்கிறத நம்ம மனக்கண்களை குருடாக்கி வச்சிடறான். இந்த காலம் இதுல திருப்தி அடைகிற காலம் அல்ல. இந்த காலம் நீங்களும் நானும் ரெட்டிப்பான அபிஷேகத்தை பெற்றுக் கொள்கிற ஒரு காலம். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெட்டிப்பான அபிஷேகத்தை பெற்றுக் கொள்கிற ஒரு காலம். இந்த ரெட்டிப்பான அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இறங்கி பாயக்கூடிய அந்த யோர்தானை கடக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. மரணத்தை விளைவிக்கக்கூடிய அந்த யோர்தானை கடந்து போக வேண்டியது நம்முடைய வாழ்க்கையில் அவசியமா இருக்கிறது. அப்பதான் அந்த அபிஷேகத்தை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. எலியாவுக்கு நல்லா தெரியும், இனி ஆண்டவர் எலியாவை எங்க என்ன செய்ய போறதில்லை, அனுப்ப போறதும் இல்லை. எலிசாவுக்கு நல்லா தெரியும், இனி நான் உன்னை விட்டு என்ன செய்ய போறதில்லை, போக போறதும் இல்லை, நீரும் எனக்கு பதில் சொல்லாம என்ன செய்ய போறதில்லை, போக போறதில்லை. அதனால இப்ப எலியாவை கேட்கிறாரு, இரு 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 சொன்ன இடத்துல யோர்தான்ல நீ இங்கேயே இருன்னு சொல்லல, இந்த இடத்துல வச்சு கேட்கிறப்பா உனக்கு என்ன வேணும்? அல்லேலூயா. யோர்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? மரண நதி இறங்கி பாய்கிறதுன்னு அர்த்தம். இல்லையா? இதை மேற்கொள்றதுக்கு தான் கர்த்தர் நமக்கு ரெட்டிப்பான அபிஷேகத்தை ஆண்டவர் தர்றார். அல்லேலூயா, அல்லேலூயா.